ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கு நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் நாளைக்கு குலதெய்வ வழிபாடினுடைய சிறப்பு பலன் என்னன்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு குடும்பம் சீரோடும் சிறப்போடும் செழிப்போடும் வாழணும்னு சொன்னால் அந்த குடும்பத்திற்கு வந்து குலதெய்வ ஆசீர்வாதம் ரொம்ப ரொம்ப அவசியமாக தான் இருக்கிறது. சில வந்து குறிப்பிட்ட நாட்களில் குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் குலதெய்வ வழிபாடு செய்வது நல்லதுன்னு தான் சொல்லுவாங்க. அந்த வகையில் தான் நீங்கள் உங்களுடைய குலதெய்வத்தை நாளைக்கு வந்து தரிசனம் செய்தால்தான் மூன்று மடங்கு பலன் உங்களை வந்து சேரும்னே சொல்லலாம். அதாவது மூன்று தலைமுறைக்கு உங்களுக்கு குடும்பம் சீரும் சிறப்புமாக வந்து செழிப்போடு எந்த ஒரு ஆபத்தும் இல்லாமல் வாழும் என்பது நம்பிக்கையாக இருக்கிறது. அப்படி என்ன இந்த நாளுக்கு சிறப்பு இருக்கிறது அப்படின்னு சொல்லி நாம் இன்றைக்கு பார்க்கலாம் வாங்க. ஆனி மாதம் உத்திரம் நட்சத்திரத்தன்று உங்கள் குலதெய்வத்தை வந்து வழிபாடு செய்தால்தான் குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்கள் குடும்பத்திற்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நாளைக்கு பார்த்தீங்கன்னா ஒன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் தேதி செவ்வாய்க்கிழமை மதியம் பன்னிரெண்டு முப்பத்தி மூன்று மணிக்கு பிறகுதான் உத்தர நட்சத்திரம் வந்து இருக்கிறது. இரண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு புதன்கிழமை மதியம் இரண்டு மணி வரை வந்து இந்த உத்தர நட்சத்திரம் வந்து இருக்கிறது. இதற்கு இடைப்பட்ட காலத்துல பார்த்தீங்கன்னா உங்கள் குலதெய்வ கோவிலுக்கு குடும்பத்தோடு சென்று உங்க குலதெய்வ வழக்கப்படி வந்து வழிபாட்டை நீங்க மேற்கொண்டீங்கன்றாலே உங்கள் குடும்ப கஷ்டம் வந்து உடனடியாக தீரும். உங்களுடைய குலதெய்வம் பார்த்தீங்கன்னா கட்டுண்டு கிடக்கிறது, குலதெய்வம் வீட்டில் இல்லை, குலதெய்வத்தின் ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கவில்லை, குலதெய்வத்தின் சாபம் இருக்கிறது, குடும்பத்தில் மிகப்பெரிய கஷ்டம் இருக்கிறது என்ற இந்த பிரச்சனையெல்லாம் வந்து உங்களுக்கு இருந்தால் இந்த நாளை தவற விடாதீங்க. குலதெய்வ கோவிலுக்கு சென்று வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. ஒருவேளை உங்களால் இந்த நாளில் குலதெய்வத்துக்கு கோவிலுக்கெல்லாம் செல்ல முடியலைன்னு சொன்னால் என்ன செய்யறதுன்னா, வீட்டில் கட்டாயம் எல்லாருக்கும் குலதெய்வத்தின் திருவுருவ படம் இருக்கும் இல்லையா? அந்த திருவுருவ படத்திற்கு முன்பு விளக்கேற்றி வைத்துட்டு உங்கள் வீட்டு வழக்கப்படி உங்கள் குலதெய்வத்தை எப்படி நீங்கள் கும்பிடுவீங்களோ அதே போல் குடும்பத்தோடு சேர்ந்து குலதெய்வத்தை வீட்டிற்குள்ள அழைத்து வழிபாட்டை நீங்கள் செய்யலாம். குலதெய்வத்திற்கு இந்த நாளில் சின்னதாக ஒரு பூஜை செய்யலாம். நிச்சயமாக மூன்று மடங்கு பலன் உங்களோட குடும்பத்துக்கு வந்து சேரும். மாசி மாத சிவராத்திரி அன்று சிவனை கும்பிட்டால் எந்த அளவிற்கு புண்ணியம் கிடைக்குமோ, மாசி மாத சிவராத்திரி அன்று குலதெய்வ வழிபாடு செய்தாலும் எந்த அளவுக்கு நல்லது என்று சொல்லுவாங்களோ அதை விட மூன்று மடங்கு தான் நல்லது இந்த ஆனி மாத உத்தர நட்சத்திரத்துல நாம குலதெய்வத்தை வழிபாடு செய்கிறதா. இந்த நாளை வந்து நாம தவற விடலாமா? குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தை பெறணும். இதை விட நல்ல நாள் வந்து நமக்கு கிடைக்காது. குலதெய்வத்தின் ஆசீர்வாதத்தோடும் சேர்ந்து நம்மளுடைய முன்னோர்கள ஆசீர்வாதமும் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். நம்பிக்கை உள்ளவங்களுக்கு வந்து ஆன்மீகம் சார்ந்த இந்த பதிவு உங்களுக்கு சமர்ப்பணம் அப்படின்னு சொல்லிக்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கு வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.